கண்டினியூ பண்ணணும். இந்த ஓவர் போச்சு, அடுத்த ஓவரில் கண்டிப்பாக விக்கெட் விட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரிஷப் பண்ட் திணறாரு, ரைட்டா? அப்போ ஏன் வந்து ஒரு ஸ்பின்னரை நிறுத்திட்டு ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வரணும்? அப்போ மேனேஜ்மெண்ட் ரூல் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு விஷயத்த நான் சொல்றேன், நான் என்னோட வீடியோக்களை சொல்லுவேன். ஒன்று யூட்டிலைஸ் த ரிசோர்சஸ், இன்னொன்று யூட்டிலைஸ் the conditions. Conditions utilise பண்ணும், அந்த என்விரான்மெண்ட்டை பார்க்கணும், என்ன மாதிரி இருக்கு, லைட்டிங் பிரச்சனை இருக்கு, பவுலர் நல்லா போறாரு. அது போல நாம எதை பார்க்கணும், ரிசோர்ஸை யாரை கொண்டு வரணும், சரியான இடத்துல சரியான நேரத்துல சரியான ரிசோர்ஸை ப்ளே பண்ணாதான் நம்ம பிஸ்னஸ்ல ஜெயிக்க முடியும். இப்ப சில நேரங்கள் கண்டிஷன் எப்படி அஃபெக்ட் ஆகும், இது எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த கண்டிஷன்ஸ்க்கு பேர் பிஸ்னஸ்ல திடீர்னு ஒரு பொலிட்டிக்கல் இது மாறும், திடீர்னு என்விரான்மெண்டல் ரூல் மாறும். அப்போ வந்து நம்ம மாட்டிப்போம். திடீர்னு கவர்மெண்ட் பாலிசி மாறுது, என்விரான்மெண்டல் பாலிசி மாறுது, ஒரு பொலிட்டிக்கல் பாலிசி மாறுது, நம்ம மாறிப்போம். அப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து கண்டிஷன்ஸை ப்ரெடிக்ட் பண்ணணும். அப்படி ஒரு வேலை வந்துச்சுன்னா, திடீர்னு வந்து ஒரு பொல்யூஷன் கண்ட்ரோல்ல ஒரு ரூலை போடுறாங்க அப்படின்னா.